என்னடா முழிக்கிறீங்க? டேய், கண் இருந்தா முழிக்காம பின்ன மூடிக்குவாங்களாடா? எங்க தலைவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை செஞ்சுட்டு போங்கடா. உங்க தலைவர் என்ன மதுரை வீர சாமியா? ஆடு வெட்டி பொங்க வச்சுட்டு தான் காரை வெளியே எடுக்கணுமா? வட்டம் மாவட்டம் ரவுண்டு உருண்டை நீளம் அங்கதான் தலைவருக்கு இருப்பாங்க. ஐயோ, இந்த தலைவர்களோட இம்சை தாங்க முடியலப்பா. சந்துக்கு சந்து தலைவருங்கிறானுங்க, மரத்துக்கு மரம் தலைவருங்கிறானுங்க. இப்ப வாக்கியா வரப்பெல்லாம் தலைவருக்கு வந்துட்டீங்களா?
கேட்டதை கொடுக்காம நகர்ந்தீங்க, கையை காலு தலைன்னு மொத்தமா இருக்காது.
எங்களுக்கு கை கால் இல்லாம போனா பரவாயில்ல, பின்னால் இருக்கிற கார்களை எண்ணிக்க, காருக்கு 4 பேரு, அதையும் எண்ணிக்க, அதுல முக்கியமா 2 பிராணிகள் வருது. அது என்ன பிராணிகள் தெரியாமலே நாங்க வளர்த்துட்டு வர்றோம். அதுகளை திறந்து விட்டோம் உன் உடம்புல முக்கியமான ஐட்டம் ஒண்ணு இருக்காது, கடிச்சு எடுத்துட்டு ஓடிரும்.
இப்ப கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
வாங்க.
ஏயா இவ்வளவு தூரம் வந்தவங்க வராம திரும்பியா போயிடுவாங்க?
இல்லைங்க, வரவேற்பு எடுத்து வச்சு வாங்கன்னு சொன்னேன்.
ஏன் இடது கால வச்சு வந்தா உள்ள விட மாட்டியாக்க?
இல்லைங்க, இதெல்லாம் பெரியவங்க சொன்னதுங்க.
எவையா பெரியவன்? பெரியவன் சொன்னான் சின்னவன் சொன்னான்னு. பெரியவன் தலையை கீழே ஊண்டித்தான் வர சொன்னா நாங்களும் தலையை கீழே ஊண்டித்தான் வரணுமா? என்ன மேன்?
ஆமா.
என்ன ஓமா?
இல்லங்க. யோ, பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நவீன உலகத்துக்கு வாங்கய்யா. அவர் ஒரு டைப்பு.
போங்க போங்க. நீ எங்கடா வர்ற?
வாங்க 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 வாங்க. இடத்த பாத்தீங்களா எப்படி இருக்கு?
அடாடாடாடாடாடாடா, தாஜ்மஹால் மாதிரி இருக்க.
டேய் சுண்டல் வேணா. நீ தாஜ்மஹால் நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல, நீங்க பாத்திருக்கீங்களா?
நானும் பார்த்தது இல்ல. நீ எதை வச்சு தாஜ்மஹால்னு சொன்ன? பின்னால செவுத்த பாத்தியா? வெள்ளை அடிச்சே பல வருஷம் ஆகுது. ஏதோ நீ கஷ்டப்படுறேன்னு கோஷ்டியில சேர்த்துனா குசும்பு பண்றியா நீ? சொல்லுங்கண்ணா.
இந்த இடத்தை சாதாரண நினைக்காதீங்க.
ராஸ்பேக்கா ப்ரொசீட்.
இந்த இடத்துல TR Mahalingam, Madurai Somu இப்படிப்பட்ட பெரிய பெரிய இசை கலைஞர்கள் எல்லாம் தங்க நடமுங்க.
ஏன் அவங்களுக்கு எல்லாம் டவுன்ல வீடு தர மாட்டேன்னு துரத்தி விட்டாங்களா?
அது இல்லைங்க, இந்த இடத்துல ஆலாபனை பண்ணா சங்கீதம் ஆற ஓடுமுங்க.
ஐயோ ஐயோ, அதுல குறுக்கு ஒரு வாய்க்கால வெட்டி சங்கீதத்தை கொஞ்சம் நாங்க இந்த பக்கமா ஒதுக்கிறோங்க.
அண்ணே, அப்படி எல்லாம் பேசாதீங்க.
யாரு பாத்து?
புனிதமான இடத்தையும் புனிதமான மனிதர்களை பத்தி பேசும்போது நையாண்டி பண்ணக்கூடாது. நாமெல்லாம் இசைக்கலைஞர்கள். நாம இவ்வளவு சொகுசா வாழ்றதுக்கு காரணமே இசைதான். இந்த வாழ்க்கை நமக்கு எப்பவுமே நினைச்சு நிக்கணும். தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
யாரு இவனையா? ரோட்ல கள்ள பருப்பி விக்கிற மாதிரி இருக்கா, இவனை எல்லாம் போய் தொட்டு கும்பிட சொல்றியாப்பா?
அண்ணன், அவரை இல்ல, இடத்தை தொட்டு கும்பிட்டுக்கோங்கன்னு சொன்னேன்.
இது சொன்னையே தர்மம், இது தொழில் கொடுக்கிற மரியாதை. God bless. Come. என்னாச்சு கண்ணு? என்னாச்சு?
அடியில பட்டுருச்சாமா?
அதெல்லாம் இல்லைங்க.
நல்லா பார்த்து சொல்லுமா, உள்கா ஏதாவது பட்டிருக்கு போகுது. உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா? தலைய பாரு, பம்பரம் விடுற மைதானம் மாதிரி வச்சுக்கிட்டு உள்காய் இருக்கா வெளிக்காய் இருக்கான்னு நான் கேக்குறேன். ஏன் உள்ள காய் இருந்தா என்ன பண்ணுவ, வெளிய காய் இருந்தா என்ன பண்ணுவ? சப்போஸ் ரெண்டு பக்கம் காயம் இருந்தா என்னடா பண்ணுவ? ஏண்டா டண்டனக்கா?
உண்மையை சொல்லுமா, உன்னால முடியலன்னா நான் தூக்கிட்டு போய் வைத்தியர் வீட்டுல சேர்த்துறேன்.
இன்னும் 2 நாள்ல இவன் குழிக்குள்ள போயிருவான், இவன் வைத்தியர் வீட்டுக்கு தூக்கிட்டு போறானா?
ஐயோ, அவரை கொஞ்சம் போய் பாருங்களேன்.
அவன் கிடக்குறாமா ஆம்பளை, உனக்கு என்னமாச்சு?
அவரும் மனுஷன் தானுங்களே.
மனுஷனாமா அவன்? காட்டுல இருந்து வந்த கரடி மாதிரி இருக்கிறான்.
ஐயோ,
நீ கைய கொடுமா, நான் தூக்கி விடுறேன்.
பரவாயில்லைங்க. என்னாச்சு?
First touching I like very much. டேய், ஏன்டா பெருமூச்சு விடுறீங்க? அவனை வைத்தியர் வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கடா.
ரொம்ப கொடுத்து வச்சனையா.
நான் ஒரு ஆம்பளை, அடிபட்டு கிடக்கும் போது வேற யாருமே ஹெல்ப் பண்ணல. நீங்க ஒரு லேடிஸ் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. I will appreciate.
இங்க உங்களுக்கு யாருமே உதவி பண்ணலன்னு உடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. சார், அன்னைக்கு திருவிழால கித்தார் வச்சவர் நீங்க தானே?
யா யா, ஆமா நானே தான்.
ஐயோ, கித்தார்ல உங்க கை என்ன மாதிரி விளையாடுச்சு. சரி அதை விடுங்க, இப்ப மோந்தது கூட வெளுக்காயம் தான் ஏற்பட்டுச்சு.
ஆஹா,
ஆனா அன்னைக்கு கித்தார் வாசிச்சிங்களே, அது என் மனசுக்குள்ள உள்காயத்தையே ஏற்படுத்திருச்சு.
எஸ் கரெக்ட். ஒன்ன மாதிரி காலேஜ் பொண்ணுங்களுக்கு தான் அது தெரியும். ஸ்டேட்ஸ்ல கூட ஒன்ன மாதிரி பொண்ணுங்களை அதை லைக் பண்றாங்க.
யா thanks.
என்னண்ணே பொண்ணோட பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல இந்த கிட்டார் வாட்சின அத பத்தி இது சொல்லிட்டு இருந்துச்சு.
நான் கூட தான் கிட்டார் வச்சேன்.
நீங்க கித்தார் வாசிங்களா?
ஆமா,
நான் பார்க்கவே இல்லையே. இவர் கித்தார் வாசிச்சதுதான் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இவன் வாசிச்சிருந்தா தான் நீங்க பார்க்க முடியும். சும்மா சைடு நின்னு ஸ்ட்ரோக் அடிச்சிட்டு இருந்திருப்பான்.
அதானே.
முழுசா வாசிக்கிறதெல்லாம் நான் தான். டேய், காலேஜ் பொண்ணு கிட்ட கிட்டாரை பத்தி விளக்கிட்டு இருக்கேன்டா.
இது காலேஜ் பொண்ணா?
யா
டேய், என்ன யோசிக்கிற?
இல்ல, ஒரு கிட்டார் பிளேயரும் ஒரு காலேஜ் கேர்ள் சந்திச்சு பேசுறத ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க எங்க இந்த பக்கம்?
அண்ணன் வில்லேஜ் சுத்தி பார்க்கணும்னாரு.
நீங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா?
I have no time. London, East German, West German, America, Poland, Singapore. Half day ஸ்கைல joining, half day ஹேண்ட்ல ஜைங் ஜைங் ஜைங்.
நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணுங்க.
ஐயோ, இப்பவே வந்துருங்க.
டேய் சுண்டல், நான் வர்றேங்க.
நீங்க வர்றது தெரிஞ்சா எங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ஒப்பா என்ன இருக்காரா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, போற வாரம் இந்த பூமி நடுக்கத்துல ரொம்ப பேர் பொட்டு போட்டுன்னு போயிட்டான்னு சொன்னாங்க. அந்த லிஸ்ட்ல உங்க அப்பாவும். உங்க அப்பா 100 ஆண்டு காலம் இருக்கட்டுங்க.
வரேங்க, கண்டிப்பா வரணும். டாடா.
ஓ,
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ஆ வாங்க.
ஆமா, உங்க அப்பா இல்ல?
அவர் உள்ள இருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, அவர் வரலீங்களா?
அவர் வரல, அவர் தூது அனுப்புற புறாவா வந்திருக்கேன்.
என்னது, நீங்க புறாவா வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, அண்ணன் கூட காக்கா மாதிரி பண்ணி மாதிரி இருப்பேன்னு சொல்லுவாரு. இப்ப நான் புறாவா வந்திருக்கேன். அப்போல்லாம் புறாகல்ல லெட்டரை வச்சு கட்டி அனுப்புவாங்க. வேட இடையில அம்பு விட்டு அதை புடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுருவான். இப்ப கம்ப்யூட்டர் காலம் பாருங்க, அதான் நான் வந்திருக்கேன்.
ஆமா, உங்களை யாரும் இடையில அம்பு விட்டு கொல்லலையா?
என்ன கொண்டா எவன் திங்கிறது? சீதைக்கு ராமர் அனுமார் அனுப்பிச்ச மாதிரி அண்ணன் என்ன அனுப்பிச்சாரு. இந்தாங்க லெட்டரு, மறக்காம வந்திருக்கேன்.
ஆ
ஏங்க உங்களுக்கு தங்கச்சி யாரும் இல்லையா?
இல்லைங்க.
நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது நீ என்ன நினைத்தாய்?
நான் உன்னை நினைத்தேன்.
என் கைகள் உன்னை தொட்ட போது என்ன நினைத்தாய்?
நான் என்னை மறந்தேன்.
அப்படி தூக்கு. காதல்ல நீ இந்த Amaravathi, Ambikavathi, Romeo Juliet, omelette இவங்களை எல்லாம் மிஞ்சிட்ட.
அம்பிகாபதி அமராவதி சரி, அது என்ன ஆம்லெட்?
ஆம்லெட்னா ரெண்டு முட்டையை உடைச்சு ஊத்தி நடு வெங்காயம் மிளகாய் கிள்ளி போட்டு சொல்ற ஆம்லெட் இல்ல, நான் சொல்றது Hamlet. This is London love matter. காதல்ல நீ எல்கேஜி, உனக்கு புரியாது.
அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நான் எம்ஏ படிச்சிருக்கேன்.
அதை விடு. இப்ப நான் உனக்கு காதல் வித்தைகளை சொல்லிக் கொடுக்க போறேன். என்ன மாதிரி ஒரு அழகான வாலிபனும் உன்ன மாதிரி ஒரு கவர்ச்சி கன்னியை தனியா சந்திக்கும் போது முதல்ல கையை தொடணும். Touch my hand.
என்னாச்சு?
சாக்கடிச்சிருச்சு. Touch here.
இப்ப என்னாச்சு?
காதல் கொல்லிக்கட்டை சுட்டுருச்சு. இப்ப நான் ஒன்ன தொட போறேன். யோ, ஏயா கட்டி பிடிச்ச விளையாடுறது இந்த மாதிரி தானே கிடைச்சது? எவ்வளவு நேரம் மேலே உட்காந்துக்கிறது? போயா. பாத்தியா, காதல்னாலே வில்லன் இருப்பான். நம்ம காதலுக்கு வில்லன் இல்லையேன்னு நினைச்சேன். இங்க பாரு, மரத்து மேலேயே ஒருத்தன் தொங்கிட்டு இருக்கான். டேய் பாத்துடா, தலைமேல கிளை மேல குதிச்சாத. பா, நம்ம மரத்தை மாத்திக்குவோம்.
God bless.
அடேங்க அப்பா, என்னண்ணே ரொம்ப பக்திமயமாயிட்டீங்க.
மனசுல கல்யாணம் தானே இருக்கும்போது பக்தியில வராதா என்ன?
டேய் சுண்டல், பெரியவங்க நாங்க பேசிட்டு இருக்கும்போது சில்லறை டிக்கெட் பேசக்கூடாது. Shut up.
சரி அதை விடுங்க. ஒரு நாள் கச்சேரிக்கு வந்தீங்க, எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, ஆளே காணோம்.
அது இப்போ நம்ம மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு கச்சேரி பண்ணிட்டு இருக்கிறோமா, அதோட நேச்சுரலும் கலந்தா நல்லா இருக்குமேன்னு இந்த கிராமத்து சங்கீதத்தை நான் சர்வதேச லெவல்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க, அண்ணன் என்ன பண்றாரு?
நான் தானே மாட்டி விடணும்.
மாட்டி விடணுமா?
இல்ல, சங்கீதத்தை ஒன்னா கலக்கணும்னு சொன்னேன்.
சங்கீதத்தை ஏன்டா கைமா பண்ற?
எப்படியோ இந்த கிராமத்து சங்கீதத்தை நீங்க ரொம்ப ரசிச்சிருக்கீங்க, அது உங்க இதயத்தை வருடிக்கிட்டு இருக்கு.
வருடிட்டு இல்ல, சுரண்டிட்டு இருக்கு. இந்த கிராமத்து சங்கீதத்தை நான் ஆங்கிலேயர் லெவல்ல பேத்து எடுத்துட்டு போய் அமெரிக்காவில குடி வைக்கத்தான் போறேன். அது வரைக்கும் உன்னுடைய கச்சேரிக்கு என் இன்ஸ்ட்ருமெண்டை எதிர்பார்க்காதே, இவனுடைய ஜால்ராவை எதிர்பார்க்காதே. Yes correct,
இவர் கரெக்ட்.
ஜாகிரதையா ஆராய்ச்சி பண்ணுங்க.
God bless.